நேற்றுக்கு அந்த முதியோர்கள் பற்றி போட்ட அந்த பதிவில், அந்த லைவ் நேற்று பண்ண லைவில் நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து உறுத்தலாகவே இருக்கும். இப்போ அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது. நம்ம ஆளுங்க இங்கேருந்து போய் வந்து யாரையும் வீட்டில் உள்ளவங்கள கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் அங்கே போய் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் க்ரீன் கார்டு கொடுப்பாங்க. கம்யூனிட்டி சர்வீஸ் எப்படின்னா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய புது லைப்ரரியாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்கள்ல போய் இத்தனை மணி நேரம்னு சர்வீஸ் பண்ணணும். பண்ணி அவன் ரெக்கார்ட் காமிச்சான்னா அவனுக்கு வந்து அந்த க்ரீன் கார்டு வாங்குறதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸில் அது ஒன்று. அதுதான் சொல்ல முடியாது, அது பண்ணாலே கொடுத்துருவான்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் பண்ணால் ஓஹோ நம்ம நாட்டில் வந்து இவன் வந்து அடிமையாக இருக்கிறான்டா, கொத்தடிமையாக நல்லா வேலை செய்கிறான்டா, அவனுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அப்படிங்கிறதுனால பண்ணுறாங்க. அது ஏன் நம்ம ஊரில் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நேற்று நான் பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் அதை அதிலே ரொம்ப இதாகிட்டேன் அந்த தாட்ஸ்லேயே. அப்போ நம்ம ஊரில் ஏன் அந்த மாதிரி யாரும் பண்ணலை அப்படின்னு தோணுச்சு. அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு முதியோர் இல் இல்லங்களையோ இல்லைன்னா அது அது சார்ந்த விஷயங்களையோ ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஒரு பிளாக்ல வந்து ஒரு இருபத்தஞ்சி வீடு இருக்குன்னு வச்சுக்கோமே. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உங்களை உள்ளவங்களே நிறைய பேர் ஆரோக்கியமாக இருப்பீங்க, நிறைய பேர் நிறைய டைம் இருக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா இருக்கிறவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு நட்பு வட்டம் மாதிரி ஆரம்பித்து பேசுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நமக்கு தேவை. ஒரு ஐம்பது அறுபது வயது ஆகும் பொழுது பேசுறதா ஆள் இருக்காது. அது மாதிரி அவங்களுக்குள்ளே பேசி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வளர்த்துக்கிட்டு டெய்லி வாக்கிங் போகிறது, ஒரு இல்லை ஏதோ ஒரு வெளியே போயிட்டு வர்றது, அது மாதிரி ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைலுக்கு முதல் முதல் படியாக அதை செய்யலாம் இல்லைங்களா? அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அந்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங்குள்ளேயோ இல்லை அவங்க அவங்க தெருவுலேயோ யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப கொஞ்சம் சிக் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து டேர்ன்ஸ் வச்சு போய் பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து பிள்ளைங்களையும் சார்ந்த சார்ந்திருக்க தேவையில்லை, பே பண்ணி ஒரு ஆள் வச்சுக்கவும் தேவையில்லை. நமக்குள்ளேயே ஒரு மனிதாபிமான அடமை அடிப்படையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது. இப்போ ஒரு பத்து பேர் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்க, திடீர்னு யாரோ ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா ஒருத்தர் டெய்லி ஒருத்தர் ஒரு கொஞ்சம் நேரம் போய் அவங்க வீட்டில் உள்ளவங்க இல்லாத டைமோ இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்கள்ட்டவே சஜஸ்ட் பண்ணலாம். நான் வேணால் ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துக்கிறேம்மா, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லலாம். இல்லை அவங்க எங்கேயோ ஒரு நாளைக்கு திடீர்னு அவசரமாக போக வேண்டிய வேலை இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு வாலண்டியர் வாலண்டரி ஒர்க் மாதிரி தானே இது. ஸோ வாலண்டியர் பண்ணி போய் அவங்கள பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அது பண்ணுற அது பண்ணுறதுக்குமே ஒரு முனைப்பு வேணும் இல்லையா? யாராவது ஒரு சப்போர்ட் வேணும், நிறைய பேரோட ஆதரவு வேணும்.
அது மாதிரி இது உங்களுக்கு கரெக்டானு தோணுச்சுன்னா நீங்களே உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் இந்த மாதிரி ஆரம்பிக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு நட்பு வட்டம் முதல்ல ஆரம்பிச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த நட்பு வட்டத்துக்குள்ளே ஒரு சைக்கலாஜிக்கலாக யார் யாருக்கு என்ன தேவை அப்படின்றத பூர்த்தி செய்கிற மாதிரி வச்சுக்கலாம். இன்னொரு விஷயமும் பண்ணலாம். இதில் எப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு செய்கிற ப பண் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ண ஆரம்பித்து அதை வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லி ஒரு இப்போ எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறோம், யாருமே அது வந்து டெக்னாலஜி தெரியலன்னு சொல்ல முடியாது. ஸோ அதில் போஸ்ட் பண்ணுறது, போஸ்ட் போஸ்ட் பண்ணுறது, அதன் மூலமாக வர வருமானமும் வரும். அது உங்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் பண்ணலாம். ஏன்னா ஐம்பது வயது ஆனாலே சும்மா தான் உட்காந்துருக்கணுங்கிற தேவை கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க. என்னெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமா உங்களால்? அது வந்து பணத்துக்காக கிடையாது, உங்களுடைய நேரத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. நேரத்தை யூஸ்ஃபுல்லாக ஆக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஏதோ ஒன்று பண்ணுங்க. இல்லை இல்லை இன்னொரு விஷயமும் பண்ணலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து தேவை இருக்குது, ஒரு வீட்டில் வந்து பெட் ரிடனாக யாரோ இருக்காங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டியிருக்கு, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேண்டியிருக்கு அப்படின்னா ஒரு சர்வீஸ், பெய்டு சர்வீஸாக கூட நீங்கள் பண்ணுங்கள். நிறைய சார்ஜ் பண்ணணும்னு தேவையில்லை, பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் சார்ஜ் பண்ண வேண்டாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐம்பதோ நூறோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த டைமில் அவங்க கூட உட்காந்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு வரலாம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு இன்கம் சோர்ஸாகவும் பண்ணிக்கலாம். ஒரு சர்வீஸ் நோக்கத்தில் இருக்கிறவங்க கூட ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துட்டு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து ரொம்ப பெட்ரிடனாக இருக்காங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பிஸியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு பேர் இருந்தாலே போதும். காலையில் ஒரு ஒரு மணி நேரம் அந்த அம்மா கூட போய் உட்காந்து பேசி என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு வந்தாங்கனாலே அந்த படுத்திருக்கிறவங்களுக்கும் ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும், ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் அது கொஞ்சம் ஃப்ரீயிங்காக இருக்கும். டைம் காலையில் ஒருத்தர் சாயங்காலம் ஒருத்தர் போனாலே அந்த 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 வீட்டோட அந்த சுச்சுவேஷனே ரொம்ப மாறி போயிடும். ஸோ இந்த மாதிரி யோசிச்சு பார்க்கலாம், அது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி நம்ம வந்து இந்த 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 ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, முதியோர்கள் ப்ராப்ளம் ரொம்ப சீரியஸாகி போகாமல், குடும்பம் இதனால குடும்பங்கள் உடஞ்சிராம, ஒரு அம்மாவுக்கு அப்பா பிள்ளைங்க இதுங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகாமல் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணலாம். நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள், திங்க் பண்ணி பாருங்கள். ஏதாவது பண்ண முடியும்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.